அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு மூணு பதினஞ்சு ஏஎம் அளவில் பிறந்திருக்கார். அதாவது இந்த ஜாதகருக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயசு முடிஞ்சு நாற்பத்தொரு வயசு ஆக போகுது. இன்னும் திருமணமாகவில்லை. திருமணம் நடக்குமா நடக்காதா என்பதுதான் இந்த ஜாதகருடைய கேள்வி. இந்த ஜாதகர் பிறந்தது சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கார். லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் சூரியன், புதன், குரு, நான்காம் வீட்டில் சுக்கிரன், செவ்வாய், ஆறாம் வீட்டில் ராகு, ஒன்பதாம் வீட்டில் சந்திரன், பதினொன்றாம் வீட்டில் கேது, பன்னிரெண்டாம் வீட்டில் சனி. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது லக்னாதிபதி பரிபூர்ண நேசமாகி குருவின் பார்வையில், இந்த சனியின் பார்வையில் பாபத்துவம் அடைந்திருக்கிறார். லக்கணத்துக்கோ ராசிக்கோ சுபர் பார்வை இல்லை. அதாவது ஜாதகம் ஒளிநிலையில் இருக்கும்போது நமக்கு வேண்டியது எல்லாமே உடனடியாக கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான், திருமணமும் அப்படித்தான். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ராசியை சனி பார்க்கிறார், லக்னாதிபதியும் சனி பார்க்கிறார். ஆனால் அதே சமயம் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கும்போது அவருக்கு வேண்டிய தாம்பத்திய சுகம் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். இங்கே திருமணம் ஆகிறதுக்கு முக்கிய காரணமே ஐந்தாம் இடத்தில் ராகு அமர்ந்து புத்திர தோஷத்தை கொடுப்பதும், புத்திரகாரன் குரு நீசமடைந்து சனியின் பார்வையில் இருப்பதுமே இந்த ஜாதகருக்கு திருமணம் இன்னும் நடக்காததற்கு காரணம். போதாக்குறைக்கு ஏழாம் அதிபதி ரெண்டிலே ஏழாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்து சனியின் பார்வையில் இருக்கிறார். ஏழாம் பாவகம் ஏழாம் அதிபதி ரெண்டுமே கெட்டார்கள். சுக்கிரன் என்னதான் உச்சமாக இருந்தாலும் அவர் செவ்வாயுடன் இணைந்திருக்கிறார். பரவாயில்லை, செவ்வாயுடன் தான் இணைஞ்சிருக்கார், சனியுடன் இணையவில்லை. சனியுடன் இணைந்திருந்தால் மாறுபாடான பலன்களை தந்திருக்கும். இந்த ஜாதகருக்கு ராகு திசை பொதுவாக மேசராகு கெடு பலன்களை தரமாட்டார். அதே சமயம் ராகு திசை சுக்கிர புத்தி வரை நல்ல பலன்கள் நடந்தால் சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள் நன்றாக இருக்காது. அதுபோல தான் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர புத்தி வரைக்கும் இந்த ராகு திசை நல்லாவே இருந்துச்சு. இந்த ஜாதகர் ஒரு நல்ல வேலையில் இருந்துக்கிட்டு சுக்கிர புத்தி வரைக்கும் நல்லா இருந்து சூரிய சந்திர செவ்வாய் புத்திகள், ச குறிப்பாக சந்திர புத்தி கடுமையான மன அழுத்தம் சம்பந்தமான விஷயங்கள். ஏனென்றால் சந்திரன் என்னதான் லக்னாதிபதிக்கு நண்பராக இருந்தாலும் வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் அட்டமாதிபதிய தோஷம் என்கின்ற நிலையை பெறுகிறார். அதாவது சந்திரன் அட்டமாதிபதி பாபத்துவம் அடைந்திருக்கிறார், சனியின் பார்வை வாங்கி பாபத்துவம் அடைந்திருக்கிறார். சந்திர புத்தி நல்லாவே இருக்காது. அடுத்து வருகின்ற செவ்வாய் புத்தி ஓரளவு நன்றாக இருக்கும். ஏனென்றால் செவ்வாய் உச்ச சுக்கிரனுடன் இணைந்திருப்பார், ஒரே டிகிரியில் இணைந்திருக்கார். இந்த செவ்வாய் புத்தியில தான் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். ஏனென்றால் சுக்கிரன் உச்சமாக இருப்பதால் இந்த ஜாதகருக்கு தாம்பத்திய சுகம் கிடைத்தே ஆக வேண்டும். மேசராகு எந்த விதமான பாவகிரக தொடர்பும் இன்றி இருக்கிறார். ராகு ஐந்தாம் இடத்தை கெடுக்கவில்லை. ஆனால் அதே சமயம் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் ராகு அந்த வீட்டை கிடைக்கப்பெறும் விஷயங்களை தடை தாமதப்படுத்துவார். இந்த ஜாதகருக்கு ராகு திசை செவ்வாய் புத்தியில் திருமணம் கண்டிப்பாக நடக்கும் என்று பலன் கூறியிருக்கிறேன். ஏனென்றால் செவ்வாய் அவரே ஐந்தாம் அதிபதியுமாகி போகஸ்தானாதிபதியுமாகி நான்காம் வீட்டிலே குருவுடைய வீட்டில் நீசன் நீசனின் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். நீசனின் வீட்டில் அமரும் கிரகம் பலன்களை குறைத்து தருமே ஒழிய கெடு பலன்களை தரும் என்ற அவசியம் கிடையாது. அதே சமயம் நீசனின் வீட்டில் அமர்ந்தாலும் அந்த செவ்வாய் உச்ச சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார். எனவே சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் செவ்வாயின் வாயிலாக இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். நாற்பத்தி ஒரு வயசாகி திருமணம் ஆகுமா என்றால் ஆகும். நாற்பத்தஞ்சு வயசு திருமணம் ஆனவங்களை பார்த்துருக்கோம், ஐம்பது வயசு திருமணமானவங்களை பார்த்துருக்கோம். எனவே திருமணம் இந்த ஜாதகருக்கு தடைப்படுகிறத தவிர தாமதப்படுகிற திருமணம் கண்டிப்பாக உண்டு. அதே சமயம் சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்த காரணத்தினாலும் ஏழாம் அதிபதி சனியின் பார்வையின் பெற்ற காரணத்தினாலும் ஏற்கனவே திருமணமான வாழ்ந்தான் இந்த ஜாதகருக்கு அமையும். ஃப்ரெஷ் மேரேஜ் என்பது இந்த ஜாதகருக்கு கிடையாது. ஏனென்று கேட்டால் ஏழாம் பாவகாதிபதி பாபத்துவம் அடைந்திருக்கிறார். ஏழாம் பாவகத்துக்கு எந்த விதமான சுப கிரக தொடர்பும் இல்லை. எனவே இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே சந்திர அதியோகம் ஓரளவு இருக்கிறதால் பெரிய அளவில் சந்திர அதியோகம் டிகிரி வைஸ் பார்த்தீங்கன்னா இருக்காது. சூரியனுக்கும் குருவுக்கும் புதனுக்கும் இந்த அமைப்பில் சனியின் பார்வை அங்கே ரொம்ப மோச கொடூர் கர்ண கொடூரமான பார்வை. ஏன்னா ஏனென்றால் செவ் அதாவது கடகம், சிம்மம், மேசம், விருச்சிகம் இங்கிருந்து பார்க்கும் சனியின் பார்வை கொடூரமாக இருக்கும். ஏனென்றால் அங்கே ப சனி பகைத்தன்மை அடைகிறார். தனக்கு முழுவதுமாகாத பகைவரின் வீட்டில் அமர்கிறார். இந்த அமைப்பில் சனியின் பார்வை பெற்ற அந்த புதன் இந்த ஜாதகருக்கு இரண்டாவது திருமணத்தை தரும், அதாவது ஏற்கனவே திருமணமான பெண்ணை மணக்கும் வாய்ப்பை தருவாரே தவிர ஃப்ரெஷ்ஷான திருமணம் என்பது இந்த ஜாதகருக்கு இருக்கவே இருக்காது. மேலும் அடுத்ததாக வருகின்ற குரு நீசமானாலும் அஸ்தங்கமாகாமல் இருப்பதால் நீசமான குரு ஆண் வாரிசை தராவிட்டாலும் பெண் குழந்தையை கண்டிப்பாக தருவார். லக்னாதிபதியே குருவாகி அவரே புத்திரகாரகனும் ஆவதால் இந்த ஜாதகருக்கு குரு தசையில் பெண் குழந்தை ஒன்று கண்டிப்பாக பிறக்கும். எனவே குரு தசை என்னதான் நீசமானாலும் பெரிய கெடுபலன்கள் இருக்காது. லக்னாதிபதி அதாவது தன் கண்ணை தானே குத்தி கொள்ள மாட்டார் என்பதை போல குரு தசையில் பெரிய கெடுபலன்கள் இருக்காது. ஆனால் அதே சமயம் குரு பெரிய யோக பலன்களையும் இந்த ஜாதகருக்கு செய்ய மாட்டார். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு ராகு திசை செவ்வாய் புத்தியில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதாவது நாற்பத்தொரு வயசாச்சு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். உச்ச சுக்கிரன் தாம்பத்திய சுகத்தை தரம கடமைப்பட்டவர். இங்கே இருக்கின்ற கேதுவும் உச்ச சுக்கிரனின் வீட்டில் இருக்கிறார். எனவே ஏற்கனவே திருமணமான பெண்ணை மணக்கின்ற அமைப்பு இந்த ஜாதகருக்கு உண்டு. கண்டிப்பாக ராகு திசை செவ்வாய் புத்தி இந்த ஜாதகருக்கு திருமணம் நடைபெறும். நன்றி, வணக்கம்.